இன்று தென்னிலங்கையில் வந்து இருந்து வந்து நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் காலத்திலேயே மிக தெளிவாக கூறியிருந்தோம் வழங்கப்படுகின்ற வாக்குறுதிகளை நம்பி வாக்களிக்க வேண்டாம் என்று இன்று அரசியல் கட்சிகள் விடுதலை பயங்கரவாத தடை சட்ட சம்பந்தமான விடயங்கள் என்பவை இன்றும் பயங்கரவாத தடை நீக்கப்படவில்லை இன்றும் அரசியல் கைதிகள் விடுதலை நிராசையாகி இருக்கிறது காணிகள் விடுவிப்பு நடைபெறவில்லை இப்படியாக வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் எல்லாத்தையும் நிராகரித்ததோடு மாத்திரமல்லாமல் தங்களுடைய சபையிலே இருந்து அனுப்புகின்ற வேண்டுகோள்களை கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடுவதாக ஜனாதிபதி ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார் கடந்த காலங்களிலும் தங்களது கட்சிகளில் இருந்து அனுப்பப்பட்ட வேண்டுகோள்களை சபைகளில் இருந்து கண்ணை மூடிக்கொண்டு கையொப்பமிட்டதால் தான் நாடு இந்த முறையான வங்குரோத்து நிலை அடைந்தது என்பதை அவர் மறந்துவிடக்கூடாது அதிலிருந்து மீளுவோம் நாங்கள் ஒரு சிஸ்டம் சேஞ்சை கொண்டு வருவோம் என்று சொல்லி இப்பொழுது மீண்டும் கண்ணை மூடிக்கொண்டு கையெழுத்து போடுவோம் என்ற கருத்தை விதைத்திருப்பதானது அபாயகரமான சபை நிர்வாகத்தையே எடுத்து காட்டுகிறது இன்று கையீட்டு விகாரை போன்று நாளை எங்களுடைய இடத்திலே ஒரு விகாரை அமைக்கப்பட வேண்டும் என்றோ அல்லது ஒரு கோவில் இடிக்கப்பட வேண்டும் என்றோ ஒரு கோரிக்கை சபையிலிருந்து அனுப்பப்பட்டால் அதை கண்ணை மூடிக்கொண்டே கையெழுத்து போடுகின்ற அபாயம் காணப்படுகிறது ஒரு தொலைக்காட்சி நேர்காணலிலே ஆளும் தரப்பில் இருந்து ஒரு பிரமுகர் தாங்கள் யாழ் மாநகர சபையிலே செய்ய வேண்டிய அபிவிருத்திகள் என்ன என்று ஆராய்ச்சி செய்திருப்பதாக கருத்து சொல்லியிருக்கிறார் அவர் இப்பொழுதுதான் ஆராய்ச்சி செய்து ஆய்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே புதிதாக வந்து ஆளுங்கட்சியிலிருந்து தான் அபிவிருத்தி செய்ய தெரியும் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது இன்று தையட்டி விகாரை அரசாங்கத்தின் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் காலத்தில் நிர்மாணிக்கப்படவில்லை என்று தற்பொழுதுள்ள அரசு தரப்பிலான பாராளுமன்ற உறுப்பினர் ரஜிவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்திருக்கிறார் நான் கேட்கிறேன் விகாரே கட்டப்படவில்லை ஆனால் அதில் புதிதாக கட்டப்பட்ட மண்டபம் அது திறப்பு நடந்தது உங்களுடைய ஆட்சி காலத்தில் உண்மையாக தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று இனவாதமின்றி செயற்படுபவர்களாக இருந்திருந்தார் இந்த புதிய கட்டட வளாகம் திறக்கப்பட்டிருக்காது புதிய கட்டடம் கட்டப்பட்டிருக்காது ஆகவே உங்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று மக்கள் இதிலே தெளிவாக இருக்க வேண்டும் இந்த மண்டப கட்டுமானம் அல்ல வேறு கட்டுமானங்களும் வருவதற்கான அபாயம் காத்திருக்கிறது வீடியோ பார்க்கிற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க